அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லா. எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நம்முடைய ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத்தை பொறுத்தவரையிலே நாடு பூராக பல்வேறுபட்ட மார்க்க பிரச்சாரங்களையும் சமூகத்துக்கு தேவைப்படுகின்ற நேரத்திலே பல்வேறுபட்ட சமுதாய பணிகளையும் நாங்கள் செய்து வருகின்றோம். இப்படி மார்க்க மற்றும் சமுதாய பணிகளை முன்னெடுத்து மக்கள் மன்றத்திலே போகின்ற நேரத்திலே எம்மோடு கொள்கை ரீதியாக மார்க்க மசாயில் ரீதியாக முரண்பட்டிருக்கக்கூடியவர்கள் எமக்கு எதிராக சில பிரச்சாரங்களை முன்னெடுத்து எமது கருத்துகளுக்கு எதிராக அவதூறு கருத்துக்களை பரப்புகின்ற சந்தர்ப்பங்களையும் நாங்கள் இனம் கண்டு வருகின்றோம். அப்படியான அந்த சந்தர்ப்பங்களிலே அவர்களுக்குரிய மறுப்பை உடனுக்குடன் நாங்கள் என்ன செய்கிறோம், ஆணித்தரமாக உடனுக்குடன் காலதாமதமின்றி அந்த மறுப்புகளை நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை தர்கா டவுனில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசலிலே நசரி சலஃபி என்று சொல்லுகின்ற ஒருவர் என்ன செய்கிறாரு, ஒரு ஜும்மாவுடைய உரையை நிகழ்த்துகிறார். அந்த ஜும்மாவுடைய உரையிலே முழுக்க முழுக்க எங்களை சாடி, எமது அமைப்பை சாடி, நாங்கள் பிரச்சாரம் செய்யக்கூடிய கொள்கையை விமர்சித்து பேசுகின்ற ஒரு நிலைமையை அந்த ஜும்மாவுடைய பயான்களே உங்களுக்கு அவதானிக்கலாம். அவர் பேசியிருக்கக்கூடிய அந்த பயானுடைய சில சில வீடியோ கட்டின்கள் சமூக வலைத்தளங்களிலே ஆங்காங்கே என்ன செய்து மக்கள் மன்றத்திலே பரவிக் கொண்டிருக்கின்றது. அந்த உரையில அவர் என்னென்ன விஷயங்களை குறிப்பிடுகிறார் என்று சொன்னா, சூனியம் சம்பந்தமான ஒரு செய்தி அவரை முன்வைக்கிறாரு. சூனியம் சம்பந்தமாக அவர் முன்வைக்கின்ற நேரத்திலே நாங்க சூனியம் குறித்து ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத்தாக இருக்கக்கூடிய நாங்கள் சூனிய விஷயத்திலே என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறோம் என்பதை கூட தெரியாதவராக, ஒரு கிணத்துக்குள்ள இருக்கக்கூடிய தவளை என்ன நினைக்கும், அந்த கிணம் தான் உலகம் நினைக்குமா இல்லையா, அதுக்குள்ள இருக்கிறது மட்டும்தான் சரக்கு, அதை தாண்டி ஒன்று இல்லை நினைக்கும்ல, அது மாதிரி இவர் என்ன செய்யறாருன்னா, இவருக்கு ஏதாவது ஆங்காங்க 2-3 வீடியோக்கள் கிடைத்திருக்கும், அல்லது யாராவது ஒரு ஆடியோ கொடுத்திருப்பாங்க, அதை பார்த்துட்டு அதுதான் சூன்ய விஷயத்தில் எமது நிலைப்பாடை நினைச்சுக்கிட்டு இவர் பாட்டுக்கு பேசிட்டு போறாரு. அப்ப எங்களுக்கு மறுப்பாக பேசுகின்றவர், எங்களை எதிர்த்து விமர்சனம் செய்கின்றவர், சூனிய விஷயத்திலே இன்ன பிற Quran உக்கு முரண்படுகின்ற Hadhees கள் விஷயத்திலே நாங்க என்ன கொள்கையில் இருக்கிறோம், எங்க நிலைப்பாடு என்ன, நாங்க மக்களுக்கு என்ன பிரச்சாரம் செய்கின்றோம் அப்படி என்பதை பார்த்துட்டு பேசக்கூடாதா? அவ பார்க்கறது ஒண்ணும் இல்ல, ஏதாவது என்ன கிடைக்குதோ கிடைக்கிறத வச்சு ஓட்டிட்டு சமாளிச்சிடலாம். இப்ப என்னன்னா, மக்கள் மன்றத்துல போய் இவங்களை எதிர்த்து பேசிட்டாங்கன்னா எங்களுக்கு ஒரு மவுசு கிடைக்கும், நாங்களும் ஹீரோ ஆகிடலாம், எங்களையும் பேச்சாளர்னு மதிச்சிருவாங்க அப்படி நினைப்பு தானே இருக்குது. அப்ப சூனியத்தில் இவர் என்ன சொல்றாரு என்று சொன்னா, அவரும் அவரை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு சில உலமாக்களுடைய பேர் பட்டியல ஜும்மாவில வாசித்து விட்டு சொல்றாரு, அல்லாஹு மீது ஆணையாக நாங்க சூனியத்தை நம்பவே இல்லை, எங்கள் மீது அவதூறு சொல்லுகின்றார்கள், நாங்க சூனியத்தை நம்புவதாக, நாங்க எங்க சூனியத்தை நம்பினோம், நாங்க சூனியம் இல்லைன்னு தானே சொல்றோம், சூனியக்காரனிடத்திலே போகக்கூடாதுன்னு தான் நாங்க பிரச்சாரம் செய்யறோம். இப்படி இருக்கக்கூடிய எங்களை பார்த்து சூனியக்காரர்கள் சூனியத்துக்கு வக்காலத்து வாங்கக்கூடியவர்கள் என்று சொல்வதில் என்ன நியாயம் இருக்கின்றது அப்படி என்ன செய்யறாரு, ஒரு கேள்வியை முன்வைப்பதை உங்களுக்கு பார்க்கலாம்.
Quran சுன்னாவை ஏற்றுக்கொள்கின்ற, Quran சுன்னாவை நம்புகின்ற தௌஹீத்வாதியாக இருக்கக்கூடிய எந்த ஒரு நபரும் சூனியத்தை நம்புவதில்லை. நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். தௌஹீத்வாதிகள்ல சின்ன பிள்ளை இப்ப 5 வயசு 10 வயசு சிறுவன் இருப்பான், அவன்கிட்ட கேட்டு பாருங்க, நீ சூனியத்தை நம்புறியா? நம்ப மாட்டேன். சூனியக்காரனை நம்புறியா? நம்ப மாட்டேன். அல்லாஹ் மீது ஆணையாக இந்த மிம்பர் மேலில் சொல்கிறேன், நஸ்ரி மௌலவி ஆகிய நானும் மசீர் மௌலவி ஆகிய, அதாவது எங்களுடைய தலைமை மௌலவியும் யூசுப் மௌலவியும் இந்த களுத்துறை மாவட்டத்தில் உள்ள எந்த Quran சுன்னா மௌலவியும் சூனியத்தை நம்பவும் இல்லை, சூனியக்காரர்களை நம்பவும் இல்லை. அல்லாஹ் மீது ஆணையாக. படம் காட்டுறாங்க, இவங்க சூனியத்தை நம்புறாக்கள், சூனியத்தை பின்பற்றாங்க, இவங்க சூனிய கும்பல் என்று படம் காட்டுகிறார்கள். அல்லாஹ் மீது ஆணையாக நாங்க நம்பல, சூனியத்தை நம்பவும் இல்லை, சூனியக்காரர்களை நம்பவும் இல்லை. வீடியோ ஆதாரம். சகோதரர்களே, அப்ப என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை என்றால் சகோதரர்களே, நான் ஒரு உதாரணத்தை சொல்லிட்டு சொல்றேன். Quran ல ஃபிரௌன் சம்பவம் வருது, ஃபிரௌனை பத்தி வருது. ஃபிரௌன் தன்னை அனரப்புக்கும் அலா, அதாவது கடவுள்களுக்கெல்லாம் நான் பெரிய கடவுள் என்று சொன்னான். ஃபிரௌனை பத்தி வருதா இல்லையா? வருது. ஒருத்தர் சொல்றாரு, அப்படி யாருமே சொல்லல, உதாரணத்துக்கு சொல்றேன். ஒருத்தர் சொல்றாரு, ஃபிரௌனை எனக்கு ஏற்றுக்கொள்ளலாம். அப்படி ஒருத்தன் வாழ்ந்திப்பானா? எனக்கு என்ன சந்தேகம். ஃபிரௌன் என்ற ஒருத்தன் உலகத்திலே வாழவில்லை, ஃபிரௌன் என்று ஒருவன் உலகத்திலே வாழவில்லை என்று பெரிய ஒரு மாமேத வந்து சொல்லிட்டாருன்னு வைங்க. எங்கட பொறுப்பு என்ன? அடே, இவன் Quran வசனத்தை மறுக்கிறான். இவன் Quran வசனத்தை, ஃபிரௌனை பத்தி எத்தனை Quran வசனம் வருது? ஃபிரௌன் என்று சொல்லியே எத்தனை வசனங்கள் வருது? அப்ப இங்குள்ள பிரச்சனை என்னண்டா, இவன் ஃபிரௌனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது பிரச்சனை அல்ல, Quran வசனத்தை மறுக்கிறான். நாங்க பேசுவோம், ஃபிர்அவுன் வாழ்ந்தான், ஃபிர்அவுன் தன்னை அனரபுக்குமுல் அஅலா என்று சொன்னான், கடவுள்கள்ல மிகப்பெரிய கடவுள் என்று சொன்னான் என்று சொன்னால் இவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க? இவர் ஃபிரௌன் ஆக்கல், ஏ ஃபிரௌன் ஈக்கிறேன்னு சொல்றாரு, ஃபிரௌன் என்று ஒருத்தன் வாழ்ந்தான் சொல்றாரு, நாங்க வாழ்ந்தல்லன்னு சொல்றோம், இவன் வாழ்ந்தான்னு சொல்றான், ஃபிரௌனுக்கு சப்போர்ட் பண்றான்.
நாங்க ஃபிரௌனுக்காக சப்போர்ட் பண்ணது. அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து ஃபிரௌனை பத்தி நாங்க உண்மைன்னு பேசினா நாங்க ஃபிரௌனுக்காக சப்போர்ட் பண்றது Quran வசனம் உண்மை, Quran உக்கு சப்போர்ட் பண்றோம். இது மாதிரி இப்படி நடக்கல, ஃபிரௌன் சப்தம் இப்படி நடக்கல, நான் உதாரணத்துக்கு சொன்னது. ஆனா சூனியத்துக்கு இது நடந்தது. சூனியத்தை பத்தி Quran வசனங்கள் வருது, வருதா இல்லையா? நிறைய வருது. சூனியம் என்று சொல்லியே வருது. அதே போல சூனியம் பற்றி சஹீஹான Hadheesகள் வருது, சூனியம் என்று சொல்லியே வருது, அந்த வார்த்தையோட சேர்த்தே வருது. நாங்க Quran ல வார சூனியம் பற்றிய செய்திகளை நம்புறோம், நீங்களும் நம்பியே ஆகணும். Quran ஐ நம்பினாதான் நீங்க மூமின். அதே நேரம் Hadhees அல்ல, சஹீஹான Hadhees அல்ல, சூனியம் பற்றி வார செய்திகள் எல்லாவற்றையும் நம்புறோம். சூனியத்தை நம்பல்ல, சூனியம் பற்றி வார வஹியை நம்புறோம். சகோதரர்களே, இப்ப விளங்குதா உங்களுக்கு? இவங்க மறுக்கிறாங்க Hadhees, நாங்க ஏற்றுக்கொள்றோம். இவ்வளவுதான் பிரச்சனையே ஒழிய நாங்க சூனியத்தை நம்புறாக்கள் இல்ல. இன்னும் சொல்ல போனால் சூனியக்காரனை நாங்களும் ஃபைட் பண்றோம். சூனியம் செய்யறது குஃபுர். சூனியக்காரன் போனால் 40 நாளுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. சூனியத்தை நம்பக்கூடாது. நாங்களும் அதைத்தான் சொல்கிறோம் சகோதரர்களே. ஆனா Hadhees மறுக்க மாட்டோம். நீங்க மறுக்கிறீங்க, நாங்க மறுக்கிறல்ல. அப்ப ஏன் இவங்க மறுக்கிறார்கள் என்றால், இந்த Hadhees ஏற்றுக்கொண்டால் சூனியத்தை நம்புறதுக்கு சமமாம். இந்த சூனிய Hadhees ஏற்றுக்கொண்டால் சூனியத்தை நம்புறதுக்கு சமமாம். அப்ப ஃபிரௌன செய்தி ஏற்றுக்கொண்டால் ஃபிரௌன நம்புறதுக்கு சமமா? ஃபிரௌன நம்புறதுக்கு சமமா? சகோதரர்களே, இதனை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
உண்மையிலே இவர்கள் சூனிய விஷயத்திலே இந்த நிலைப்பாட்டில் தானே இருக்கிறாரு, அந்த நிலைப்பாட்டில் இல்ல. பொய்யன் வந்து அவனுக்கு அவன் என்ன செய்வான், முரண்பட்டு பேசும். ஒரு ஜும்மாவுடைய மிம்பர்ல ஒரு இடத்துல என்ன சொல்றாரு, நாங்க சூனியத்தை நம்பல்ல, சூனியத்துக்கு ஆற்றல் இல்லை என்று சொல்றோம், சூனியக்காரன்ட்ட போகக்கூடாதுன்னு சொல்றோம் என்று அதே ஜும்மால பேசிட்டு அடுத்த நிமிஷம் என்ன செய்யறாரு, அப்படியே பல்ட்டி அடிக்கிறாரு. அடுத்த நிமிஷம் சொல்றாரு, சூனியத்துல Quran Hadhees என்ன வந்திருக்குதோ அதை நாங்க ஏற்றுக்கொள்றோம், நாங்க Quran ஐ நம்புறோம், நாங்க Hadhees நம்புறோம். அவ Hadhees ல எப்படி வரும், ரசூலாவுக்கு பாதிப்பு ஏற்பட்டதாக வரும். இவர் என்ன சொல்றாரு, நாங்க சூனியத்தை நம்பல, பாதிப்பு ஏற்பட்டதாக நம்பினாலே என்ன முடிவாகிறோம், நீங்க சூனியத்தை நம்பினதாக முடிவாகிறோம். அதுக்கு உதாரணம் வேற. இந்த சூனியத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள் சூனியத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி ஒவ்வொன்ன பிடிச்சு தொங்கிட்டு இருந்தாங்க. சில பேர் தஜ்ஜால தொங்கிட்டு இருந்தாங்க, சில பேர் சாமிரிட்ட தொங்கிட்டு இருந்தாங்க. இப்ப புதுசா லேட்டஸ்டா என்ன செஞ்சிருக்கிறாரு? ஃபிரௌன வாழை பிடிச்சு தொங்குறாரு. ஃபிரௌன் என்ன செய்யறாரு? உதாரணத்துக்கு கொண்டு வந்து காட்டுறாரு. இந்த உதாரணம் எப்படி இருக்குன்னு கேட்டா, சிங்கள மொழியில சொல்லுவார்கள், இப்போ பாதையில போகக்கூடிய ஒருவனை அழைத்து நீ எங்கப்பா போறன்னு கேட்கிற, கொகேத அண்ணேன்னு கேட்டா அவன் என்ன பதில் சொல்லுவானாம்? மல்லே பொல் என்று சொல்லுவான், பையில தேங்கான்னு சொல்லுவான். எங்க போறேன்னு கேட்டா நீ எங்க போறன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு பையில தேங்கான்னு சொன்னா நீ லூசா கிறுக்கா? இப்படித்தான் இவர் என்ன இருக்குது, இவர் சூனியம் சம்பந்தமாக காட்டக்கூடிய உதாரணம் இருக்குது. சூனியத்தில் அவங்களோட நிலைப்பாட்டை சொல்லுவதற்காக வேண்டி ஃபிரௌனை கொண்டு வந்து வச்சு ஒரு கற்பனை உதாரணத்தை என்ன செய்யறாரு, மக்கள் மன்றத்தில் எடுத்து வைக்கிறாரு. என்ன சொல்றாரு? இப்ப ஒருத்தர் ஃபிரௌன் என்ற ஒருத்தன் வாழவில்லை, அப்படி ஒருத்தனே உலகத்துல இருக்கலைன்னு ஒருத்தன் சொல்றான்னு வைங்களே, இவனுக்கு மறுப்பு சொல்லுகிற நேரத்துல ஃபிரௌன் ஒருத்தன் வாழ்ந்தான், அவன் தன்னை மகத்தான இரட்சகன் என்று வாதிட்டான், மூசா நபியோட காலத்துல வாழ்ந்தான் இப்படி என்று Quran உடைய வசனங்களை வச்சு பதில் சொல்றேன்னு வைங்க. அவ ஃபிரௌன் என்று ஒருவன் வாழவில்லை என்று ஒருவர் வாதிடுறாரு, அவருக்கு மறுப்பாக என்ன சொல்லப்படுது? வாழ்ந்தான் என்று Quran உடைய ஆதாரங்களை முன்வைத்து சொல்லப்படுகின்றது. இப்ப நாங்க என்ன சொல்லுவோமாம்? அந்த ஃபிரௌன் என்று ஒருவன் வாழ்ந்தான் என்று யாரு பேசுறாரோ அவரை பார்த்து சொல்லுவோமாம், நீ ஃபிரௌன் ஆளு, நீ ஃபிரௌனை சார்ந்தவன் என்று சொல்லுவோமாம். ஆலிம்சா, எப்ப ஃபிரௌனை சார்ந்தவன் என்று நாங்க சொல்லுவோம் என்று சொன்னா, உங்களை மாதிரி சூனியம் இல்லை என்று சொல்லிட்டு அதுக்கு தாக்கம் இருக்குது, தாக்கம் இருப்பதாக ரசூலாக்கு செய்யப்பட்டதாக சில இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் இருக்குதே, அவற்றை நம்புகின்றவர்களுக்கு நாங்க சொல்லுவோம். ஃபிரௌன் கடவுள் என்று ஒருத்தன் இருந்தான், ஃபிரௌனுக்கு கடவுளுடைய ஆற்றல் இருந்தது இப்படின்னு சொன்னான் என்று சொன்னா, அது நீங்க சொன்னாலும் உங்களை பார்த்து என்ன சொல்லுவோம்? நீங்க ஃபிரௌன் ஆளுன்னு சொல்லத்தான் செய்வோம். அப்ப சூனியத்துல நீங்க என்ன செய்றீங்க? இத்தகைய ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்கின்றீர்கள். சூனியம் இருக்கு ஆனா இல்ல. அப்ப உங்களுக்கு என்ன தைரியம் இல்லை என்று சொன்னா, மக்கள் மன்றத்துல உங்களோட கொள்கை என்ன என்பதை கூட சொல்லுவதற்கு நீங்கள் திராணியற்றவர்களாக இருக்கின்றீங்க. சூனியத்துக்கு தாக்கம் இருக்கிறது என்பதுதான் உங்களோட கொள்கை. அந்த கொள்கை அந்த ஜும்மாவுடைய மிம்பரில் குழுமிருக்கக்கூடிய அந்த ஊர் மக்களுக்கு மத்தியில சொல்வதற்கு உங்களுக்கு பயமா? ஏன் இவ்வளவு நீங்க கஷ்டப்படுறீங்க? நீங்க அசத்தியம் என்பதனால தானே நீங்க சுத்தி மூக்க பிடிக்கிற மாதிரி இவ்வளவு கஷ்டப்பட்டு தட்டு தடமாறி தண்ணி கேட்கிற அளவுக்கு தொண்டை தண்ணியெல்லாம் வத்தி போற அளவுக்கு நீங்க கத்தி நியாயப்படுத்த பாக்குறீங்க. அப்ப உங்களோட கொள்கை என்னன்னு உங்களுக்கு என்ன செய்ய முடியல, சொல்ல முடியாம இருக்குது. அதுல வேற ஒரு ஆய்வாளர் இருக்கிறாரு, பேச்சாற்றல் மிக்க ஒருத்தர் இருக்கிறாரு. உங்களுக்கு தானே உங்களோட கொள்கையை சொல்ல முடியல, கூட்டு வந்து பேச வைங்களே, உங்களோட ஆய்வாளரையும் உங்களோட பேச்சாளரையும் கூட்டு வந்து வைங்களே, அப்ப பாப்போம் நாம என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அப்ப இந்த உரையில வந்து இந்த ஒரு செய்தி என்ன செய்யறாரு இவர் குறிப்பிடுறாரு சூனியம் சம்பந்தமாக. அப்ப தன்னுடைய கொள்கை என்ன என்பதை கூட சொல்லுவதற்கு திராணியற்ற ஒரு நிலையில் இருந்து கொண்டு வீராப்பு பேசுகின்ற ஒரு நிலைமையை எங்களுக்கு அவதானிக்க, இது உங்களுக்கே வெக்கமா இல்லையா ஆலிம்சா? அடுத்ததாக சகோதரர்களே, தன்னுடைய உரையில அவர் வேற என்ன செய்திகளை பதிய வைக்கிறார் என்று சொன்னா, இவர்கள் எல்லாம் எங்களை குறித்து சொல்றார், இவர்கள் எல்லாம் தக்லீதுவாதிகள். இன்னைக்கு நீங்க பார்க்கலாம், அது இவராக இருக்கலாம், இவர்களை சார்ந்த ஏனைய மௌலவி என்று மக்கள் மன்றத்தில் தங்களை அடையாளப்படுத்துகின்றார்களே அவர்களாக இருக்கலாம். இந்த கொள்கையை, எமது அமைப்பை, எம்மை சார்ந்தவர்களை விமர்சிக்கக்கூடிய நேரத்தில் இவர்கள் வார்த்தைக்கு வார்த்தை என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா தக்லீத் தக்லீத் கத்திட்டே இருப்பாங்க. முதல்ல நீங்க தக்லீதுன்னா என்ன படிங்க, படிச்சுட்டு பேசுங்க. அப்ப இவரும் என்ன செய்யறாரு, தக்லீது என்பதை முன்வைக்கிறாரு. தக்லீது என்று சொன்னா ஒரு மார்க்க அறிஞரோ ஒரு உலமாவோ ஒரு செய்தியை சொல்லுகிற நேரத்தில் அதை அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு பின்பற்றுவது, இதுக்கு தான் தக்லீது என்று சொல்லுவாங்க. அவர் சொல்றது சரியா பிள்ளையான்னு பார்க்காம அவர் மீது இருக்கக்கூடிய அந்த மஹப்பத்தின் காரணமாக, அன்பின் காரணமாக அவர் சொன்னா சரியாக இருக்கும், ரெண்டாவது பேச்சுக்கே இடம் இல்லை என்று கண்ணை மூடி பின்பற்றுவது இருக்குதே, இதுக்குத்தான் பேரு தக்லீது. அப்ப நாங்க யார தக்லீது பண்ணோம்? எங்கட சமூகத்துக்கு, இந்த மக்களுக்கு நாங்க என்ன சொல்றோம்? தக்லீது கூடாதுன்னு Thowheed ஜமாத் தான் உடைச்சது. தக்லீத பல ஆண்டு காலம் மூழ்கியிருந்த மக்களை தக்லீது மாயிலிருந்து உடைத்து சிந்திக்கக்கூடிய மக்களாக நாங்க தான் உருவாக்கி இருக்கிறோம். அதுல எங்களை பார்த்து நீங்க என்ன செய்றீங்க? தக்லீது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீங்க. தக்லீத் தக்லீத் என்று இவர் கொக்கரித்து விட்டு அடுத்து என்ன இவர் என்ன செய்யறாரு? இவர் கிண்டல் அடிக்கிறாராம். என்ன கிண்டல் அடிக்கிறாரு?
இவங்க ஒரு Bayan பண்றதாக இருந்தா கூட Quran ல இருந்து நோட்ஸ் எடுக்க மாட்டாங்க, Hadheesல இருந்து நோட்ஸ் எடுக்க மாட்டாங்க. அந்த அறிஞர் பேசுற வீடியோ இதானே லேப்டாப்ல போட்டு பார்ப்பாங்க, போன்ல போட்டு பார்ப்பாங்க, நோட்ஸ் எடுப்பாங்க. அதுதான் Bayan. சகோதரர்களே, நான் சொல்றது பொய்யா இருந்தா நீங்க அவங்களோட ஒரு மாசத்தை பழகி பாருங்க. அவங்க எப்படி பயானுக்கு தயாராகிறாங்க, எப்படி மார்க்கத்தை கற்றுக்கொள்றாங்க, Quran ல இருந்து சுன்னால இருந்தா அல்லது அந்த அறிஞருடைய வீடியோக்கள்ல இருந்தும் வெப்சைட்ல இருந்தா நீங்க தேடி பாருங்க. இதுவே ஆதாரம்.
இவர்கள் ஒரு Bayan பண்ணுவதற்கு குறிப்பெடுப்பதற்காக வேண்டி தயாரானார்கள் என்று சொன்னா எப்படி தெரியுமா குறிப்பெடுப்பாங்க? ஒரு அறிஞருடைய உரைய லேப்டாப்ல அல்லது மொபைல் போன்ல போட்டு பார்ப்பாங்க. அந்த அறிஞர் என்ன சொல்றாரோ அப்படியே குறித்துக் கொள்வார்கள். அதை எடுத்துட்டு வந்து என்ன செய்வாங்க? Bayan என்ற பேரில் ஒப்புவிப்பார்கள். இதுதான் தக்லீதுக்கு ஆதாரம். தக்லீதுக்கு என்ன ஆதாரமாம்? நாங்க ஒரு அறிஞருடைய உரையை போட்டு கேட்டு விட்டு லேப்டாப்ல மொபைல் போன்ல பார்த்து விட்டு அதிலிருந்து குறிப்பெடுத்து பேசுவோமாம். இதுதான் தக்லீதுக்கு ஆதாரமாம்.
மக்களை இப்ப நீங்க சிந்திக்கணும். என்னமோ எங்களோட கூட இருந்து பார்த்த வர மாதிரி, எங்களோட கூட ஒன்னாக இருந்து நாங்க இப்படித்தான் பயான்களுக்கு தயாராகிறோம் என்பதை இவர் பார்த்துட்டு சொல்ற மாதிரி என்ன செய்யறாரு, மக்கள் மத்தியில ஒரு அவதூற பதிய வைக்கிறார். அப்ப மௌலவிட்ட நாங்க கேட்கிறோம், இப்படி ஒரு அவதூறு அபாண்டத்தை ஜும்மாவுடைய மிம்பர்ல இருந்து கொண்டு நாவு கூசாம பேசுறீங்களே, அல்லாஹ் ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான் அந்த பயம் உங்களுக்கு இருக்குதா? கொஞ்சம் கூட பயம் இல்லையா? பயம் இருந்தா தானே சூனிய விஷயத்துல தெளிவான கொள்கையில இருந்திருப்பீங்க. அப்ப உங்கள்ட்ட அல்லாஹ் பத்தி பயமே இல்ல, அதனால்தான் சூனியத்திலே வழிகட்டு போயிட்டீங்க, கொள்கையில தடம் புரண்டு போயிட்டீங்க. இங்க வந்துகிட்டு எங்கள் மீது இருக்கக்கூடிய அந்த பொறாமையின் காரணமாக இல்லாத பொல்லாத அவதூறுகளை கொட்டி கொண்டிருக்கிறேன். என்னமோ எங்களோட கூட இருந்து பார்த்த மாதிரி, எங்களோட ஒன்னாக இருந்தவர மாதிரி நாங்க இப்படித்தான் குறிப்பெடுப்போம்னு நீங்க சொல்றீங்க. சரி, ஒரு பேச்சுக்கு வைங்களே, உங்க பார்வை நாங்க அப்படித்தான் குறிப்பெடுக்கிறோம்னு வைங்க. எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, எங்களுக்கு குறிப்பெடுக்க கூட தெரியாது. உங்க பார்வையில நாங்க ஒரு அறிஞருடைய உரையிலிருந்து தான் குறிப்பெடுக்கிறோம்னு வைங்களே. அப்படிப்பட்ட நாங்க உங்களை அழைக்கிறோம் தானே, வாங்க விவாதத்துக்கு வாங்க, பேசுவோம், ஒண்டி கொண்டி வாங்க, கூட்டமா வாங்க, எங்களோட வந்து உட்காருங்க, பேசுவோம்னு கூப்பிடுறோம் தானே. அப்ப உங்க பார்வையில குறிப்பெடுக்க தெரியாத எங்களோட பேசி எங்கள் கொள்கை தவறு என்று உங்களுக்கு இலகுவாக நிரூபிக்கலாமா இல்லையா? இதுக்கு ஏன் நீங்க ஒரு ஆய்வாளரை கூட்டு வரணும்? இதுக்கு ஏன் சிறந்த பேச்சாளரை கூட்டு வர்றோம், நாங்க ஒருத்தரை கூட்டு வர்றோம், நீங்க கூட்டு வாங்கண்டி. இதுக்கு ஏன் வீராப்பு? உங்க பார்வையில தானே எங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, ஈஸியா மடக்கி பேசிட்டு போலாம் தானே. அப்ப இந்த மாதிரி வந்து நீங்க ஒரு வழிகட்ட சிந்தனை என்ன செய்றீங்க, நீங்கள் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்பதை இந்த மக்கள் என்ன செய்யறாங்க, தெளிவாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுல வேற இப்படி எல்லாம் பொறாமை தீயை கக்கிவிட்டதற்கு பின்னால் மக்கள் நம்மளை பத்தி என்ன நினைச்சிருவாங்க, மக்கள் எங்களை தவறாக அணுகி விடுவார்கள் என்று நீங்க பயந்ததுனால உரையை முடிக்கிறது என்ன செய்றீங்க, மக்களே நான் பொறாமையில பேசல, கோபத்துல பேசல, மௌலவி ஏசு விட்டு போனால் நீங்க நினைக்க வேண்டாம். ஏன் அப்படி சொல்றீங்க? உங்களோட உள்ளத்துக்கே குத்துதா இல்லையா? நான் கொஞ்சம் ஓவரா பேசிட்டேன், பொறாமையில இல்லாத பொல்லாத சேர்த்து பேசிட்டேன், உங்களுக்கே தெரியுதா இல்லையா? அப்ப அவசரத்துல ஆத்திரத்துல பொறுமையை நிதானத்தை இழந்து பேச வேண்டாம். என்ன பேசுகிறீர்கள் என்பதை புரிந்து பேசுங்க. அடுத்து நீங்க பேச்சாளரு, உங்களுக்கு குறிப்பெடுக்க தெரியும், அந்த லெவல்ல தானே நீங்க இருக்கிறீங்க. உங்களுக்கு நான் ஒரு அழகான அன்பான அறிவுரையை சொல்றேன். பேசுற நேரத்தில் ஒரு Hadhees ஐ நீங்கள் சொல்லுகின்றீர்கள் என்று சொன்னா அந்த Hadhees ஐ கொஞ்சம் 1க்கு 2-3 வாட்டி பார்த்துட்டு சொல்லுங்க. ஏண்டா நீங்க பேசிட்டு போற நேரத்தை என்ன சொல்றீங்கன்னு சொன்னா, சூனியக்காரனிடத்திலே சென்றான் என்று சொன்னா 40 நாளுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
சூனியக்காரன் போனால் 40 நாளுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. சூனியத்தை நம்பக்கூடாது. நாங்களும் அதைத்தான் சொல்கிறோம்.
இப்படி ஒரு Hadhees உங்களுக்கு காட்டேருமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்களா? ரசூல் அப்படி சொல்லலையே. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், குறி சாஸ்திரம் பார்க்கக்கூடியவர்களிடத்தில் சென்றால் அவனுடைய 40 நாளுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாத ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப எங்களுக்கு குறிப்பெடுக்க தெரியாது, நாங்க யாருடையோ வீடியோ போட்டு பார்த்து குறிப்பெடுக்கிறோம் என்று பேசுற நீங்களே, நீங்க என்ன பேசுறீங்க உங்களுக்கு தெரியாது, Hadheesல என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. இந்த லட்சணத்துல இருந்து கொண்டு நீங்க எங்களுக்கு பேசுறீங்க, உங்களோட ஒரு ஆய்வாளரை நீங்கள் அழைத்துக் கொண்டு வரப்போகிறீர்கள் என்று சவடால் வேறு விடுறீங்க. மக்களை இது எப்படி இருக்குன்னு சொன்னா, இந்த ஊர் பாசையில சொல்லுவாங்களே, ஒருவனுக்கு கூரையில ஏறி கோழி பிடிக்க தெரியாதாம், அவன் வானத்துல ஏறி புறா பிடிக்க போறானாம். அது மாதிரி இருக்க உங்களோட நிலைமை. உங்களுக்கே பேச தெரியாது, உங்களுக்கே நிதானமா ஒரு Hadheesஐ உள்ளதை உள்ளபடி சொல்ல தெரியாது. இதுல வந்து விவாத அறைகூவல் விட்டு விட்டு விவாதத்துக்கு நான் வர மாட்டேன் ஒத்தரிக்கிறார். அவர் தான் கூட்டு வருவார், அவர் ஆய்வாளர், அவர் பேச்சாளர். அப்ப நீங்க எல்லாம் டம்மியா? நீங்க டம்மி தானே. டம்மி என்று சொன்னா நீங்க டம்மி மாதிரி இருக்கணும். அப்ப நீங்க டம்மி என்று சொன்னா உங்களுக்கு ஒண்ணு தெரியாது என்று சொன்னா நீங்க அது மாதிரி இருக்கணும். அதே நேரத்துல மக்களே, நீங்க வேற என்ன விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னா, இப்ப எங்களை தக்லீது என்று சொல்றாரு, நாங்க தக்லீது செய்யக்கூடியவர்கள். அப்ப உங்களோட பார்வையில நாங்க தக்லீது செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். அந்த தக்லீது செய்யக்கூடிய நாங்க என்ன செய்யறோம்? வா விவாதத்துக்கு பேசுவோம், நாங்க பேசுவோம், எங்களோடு உட்கார்ந்து பேசுங்க, நாங்க கூப்பிடுறோம், நாங்க சொல்றோம், நாங்க வர்றோம் வர்றோம்னு சொல்றோம். நாங்க வர்றோம் என்று சொல்லக்கூடிய நாங்க தக்லீதாம், நான் வர மாட்டேன், ஒரு ஆய்வாளரை கூட்டு வருவேன், ஒரு பேச்சாளரை கூட்டு வருவேன் என்று சொல்ற நீங்க ஆய்வாளரா? அப்ப தக்லீது வாதம் யாருக்கு சரியாக பொருந்தி போகுது? உங்களுக்கு தான் பொருந்தி போகுது. உங்களுக்கே தெரியாம நீங்க தொப்பி எடுத்து உங்களோட தலையில போட்டுக் கொள்றீங்க. தக்லீது தொப்பி என்ன செய்றீங்க? உங்களோட தலையில போடுறீங்க. எங்களுக்கு தக்லீது பட்டம் சூட்டி சூட்டி அந்த பட்டத்தை நீங்க என்ன செய்றீங்க? உங்களுக்கு சூட்டிக் கொள்ளக்கூடிய அந்த காட்சியை நாங்க பார்க்கிறோம். அடுத்த சகோதரர்களே, இவற்றையெல்லாம் சொல்லிவிட்டு இறுதியாக வெக்கமில்லாம் என்ன சொல்றாரு? விவாதத்துக்கு தயாரா? நாங்க ஒருத்தரை கூட்டு வர்றோம், Quran முரண்படுகின்ற செய்திகளை நீங்கள் மறுக்கக்கூடிய எல்லாத்தையும் நிரூபிப்போம், நீங்க கூட்டுவாங்க, நீங்க ஒருத்தரை கூட்டுவாங்க, நாங்க ஒருத்தரை கூட்டு வர்றோம். இப்படி என்ன செய்யறாரு? விவாத அழைப்பை கூட ஒரு தைரியமாக விட தெரியாமல் கோழைத்தனமான ஒரு விவாத அழைப்பை விடுவதை நாங்க பார்க்கிறோம். உங்களோட விவாத அழைப்பை நாங்க ஏத்துக்கிறோம். கோழைத்தனமா நீங்க விடக்கூடிய விவாத அழைப்பையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். நீங்களாக இருக்கட்டும், நீங்கள் அழைத்து வருவதாக சொல்லக்கூடிய உங்களுடைய யார் ஒரு ஆய்வு புலி ஒன்று இருக்குதே, அந்த ஆய்வு புலியாக இருக்கட்டும், அல்லது இதற்கு முன்னால் எங்களோடு பேசணும் என்று சொல்லிட்டு பேச வராமல் ஓடி ஒளிந்தவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் விவாதிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எமது அந்த கதவு நாங்கள் திறந்து வைத்திருக்கிறோம்.
விவாதத்துடைய அந்த கதவை நாங்க திறந்து வாங்க பேசுவோம்னு தான் நாங்க கூப்பிட்டு இருக்கிறோம். அப்ப நீங்க என்ன செய்யுங்க, விவாதத்துக்கு வாருங்கள். இதற்கு முன்னாடி ஓடி ஒளிந்தவர்களை போன்று நீங்க ஓடி ஒளிய வேண்டாம். இந்த முஜாஹித் ரசீன் போன்றவர்கள் இந்தியாவுக்கு போயிட்டு அங்கிருந்து ஓடி ஒளிஞ்சாங்க. ACK Mohammed Rahman என்று சொல்லக்கூடியவர் எங்களோடு வந்து ஒப்பந்தம் எல்லாம் போட்டுட்டு ஊட்டட்ரஸ் சரியில்லை என்று ஓடினாரே, ஊட்டட்ரஸ் எல்லாம் காரணம் காட்டி ஓடினாங்க. அது மாதிரி இந்த அக்கறைப்பட்டு இருக்கக்கூடிய அன்சார் மௌலவி அவர்கள் விசா இல்ல விசா இல்லை என்று சொல்லிவிட்டு அவர் விசா எடுத்து இந்தியாவுக்கு மண்ணடிக்கு போய் தொழிலெல்லாம் பார்த்துட்டு வந்தாரே. இந்த மாதிரி சில பேரு விவாதத்திலிருந்து பின்வாங்குவதற்காக வேண்டி போலி சாக்கு போக்குகளை சொல்லி ஓடி ஒளிந்ததை போன்று நீங்களோ நீங்கள் அழைத்து வருவதற்காக வேண்டி இருக்கக்கூடிய உங்களுடைய அந்த ஆய்வு புலியோ யாரும் ஓடி ஒளியாமல் எம்மதோடு விவாதிப்பதற்காக வேண்டி வாருங்கள் என்று உங்களை நாங்கள் அழைக்கின்றோம். எமது கிளை நீங்கள் எந்த ஊரிலே பேசுகின்றீர்களோ அந்த தர்கா டவுனிலே எமது கிளை இருக்கின்றது. விவாதிக்க நீங்க தானே தயாராக இருக்கிறீங்க, வருவதாக சவடால் விட்டு விட்டீர்கள் தானே, இப்ப நாங்களும் தயாரா தானே இருக்கிறோம். நீங்க என்ன செய்யுங்க, இந்த வீடியோவை பார்த்த உடனே எமது கிளையை கொண்டு போய் உங்களோட விவாத கடிதத்தை கொடுங்க. SLTJ உடன் இன்னின்ன விஷயத்தை நாங்கள் விவாதிப்பதற்கு தயாராக இருக்கிறோம், ஒப்பந்தத்தை போடுங்க, உடனே கொடுங்க, இன்ஷா அல்லாஹ் நாங்க விவாத ஒப்பந்தத்தை செய்வோம், விவாதத்தை நடத்துவோம், நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதை விட்டுட்டு மத்தவங்க மாதிரி பின்னங்கால் பிறடியில் அடிக்க நீங்கள் ஓடினீங்க என்று சொன்னா மக்கள் உங்களை மடக்கி பிடிப்பார்கள். மக்கள் உங்களை மடக்கி பிடித்து விவாத களத்தில் கொண்டு வந்து நிறுத்துவதற்கு முன்னால் நீங்கள் விட்ட சவாலை நாங்கள் ஏற்றிருக்கிறோம், நீங்கள் விவாதத்துக்கு வாருங்கள் என்று சொல்லி நிறைவு செய்கிறோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.